Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே குமார் யோசிக்கிறாரு, எனக்கு பிடிக்காத அரசி என்னை ஏமாற்றி அவளையே தாலி கட்டிக்கிட்டு வந்து என் வீட்டில் மருமகளாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அரசியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அதுக்கு என்ன செய்யன்னு கோவமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாரு குமார். குமாரை நல்லா வெளுத்து வாங்கின அரசி தனியாக பெட்டில் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. தூக்கமே வராத குமார் என்ன செய்யன்னு அங்கேயும் இங்கேயுமா நடந்துக்கிட்டே இருக்க, அரசி மூலமாக பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. ஆனால் இந்த அரசி அவளே ஒரு தாலியை கட்டிக்கிட்டு என் கூட இந்த வீட்டுக்கு வாழ வருவான்னு நான் எதிர்பார்க்கல. பேசாமல் அரசிக்கு நான் தாலி கட்டவே இல்லைன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிடலாமா? அப்பயாவது இந்த அரசியை வீட்டை விட்டு வெளியில் போக வைக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஒருவேளை உண்மையை சொல்ல பெரியப்பா என்னை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாருன்னா என்ன செய்யறது? அப்பா கிட்டையாவது முதல்ல இந்த விஷயத்த சொல்லணும். அப்பா மூலமாக தான் ஒரு தெளிவான முடிவெடுக்கணும்னு இங்கே குமார் யோசிக்கிறாரு. இங்கே வடிவு ரொம்ப சோகமாக அப்பத்தா கிட்ட பேசுகிறாங்க. இதே நிலமைய நானும் கடந்து வந்திருக்கேன். ராஜி இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போனப்ப தலை குனிஞ்சு நின்னோம். அதே மன வேதனையை இந்த அரசி அவ குடும்பத்துக்கு கொடுப்பான்னு நான் எதிர்பார்க்கல. அதுவும் குமாரை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காளே, குமாரை பற்றி நமக்கு எல்லாமே தெரியும். இனி குமாரை எப்படியாவது அரசி தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, இங்கே குமாருக்கு அரசி முறை தானே, இப்படி தேவையில்லாமல் அவமானப்படுத்திட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு நேர்மையாக உண்மையை சொல்லி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா பாண்டியன் குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒன்று சேர்ந்துருப்போம், சந்தோஷமாவது இருந்திருக்கும். ஆனால் இனி என்ன செய்கிறது, ஒன்றும் செய்ய முடியாது. கோமதி தன்னுடைய பிள்ளைங்களால் ஒரு நாளுக்கும் இங்கே சந்தோஷமாக இருந்ததே இல்லை. என் பொண்ணு அந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு கோமதியோட நிலைமையை நினச்சி அப்பத்தா ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. சரியா தூங்காத குமாரு இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேனே, இந்த அரசி என்னடானா என்னையே எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசுகிறா, தனியாக மாட்டின என்ன வெளுத்து வாங்குறாளே, இவ கூடலாம் யாரும் வாழ முடியாது. எப்படியாவது அரசி மூலமாகவே உண்மையை எல்லாருக்கும் புரிய வைக்கணும். அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் நாம் நினச்ச மாதிரி நல்ல வசதியான ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்க அங்கே வந்த சக்திவேலும், என்ன குமாரு ரொம்ப சோகமாக இருக்க, கண்ணெல்லாம் செவந்திருக்கு, நீ சரியாக தூங்கலையா? அதான் நீயும் நானும் திட்டம் போட்ட மாதிரி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்திட்டோமே, அப்புறம் உனக்கு என்ன, நல்லா தூங்க வேண்டிதானே, நல்லா ரெஸ்ட் எடு, நீ மில்லு பக்கமும் வர வேண்டாம், வேலைக்குன்னு வெளியில் போக வேண்டாம், உன்னை நம்பி வந்த அந்த அரசியை கொஞ்ச நாளைக்கு நல்லா பார்த்துக்கோ, அப்புறம் எப்படியும் அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப தானே போகிறோம், என்ன செய்ய, நீ தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்துட்ட, அதனால் நானும் சந்தோஷமாக இருக்கேன்னு பேச உடனே இங்கே குமார் சொல்கிறாரு, என்னப்பா நீங்கள் என்னென்னமோ பேசுகிறீங்க, அந்த அரசி கூட நான் சந்தோஷமாக வாழ்கிறதா, எதுக்கு? அந்த அரசி அவளே ஒரு தாலியை கட்டிக்கிட்டு வந்து எல்லாரும் முன்னாடி நடிச்சிட்டு இருக்கா, அவ கூட நான் வாழணுமா? அவளை நான் உண்மையாகவே விரும்பவும் இல்லை, இந்த தாலி கட்டி கூப்பிட்டு வரவும் இல்லைப்பா அப்படின்னு சொல்ல இங்கே சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே, என்ன மகனே பயந்துட்டியா? நீ எதுக்காக இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற? அரசி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்ததால் பாண்டியன் வீட்டில் ஏதாவது உனக்கு பிரச்சனை வரும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. அவன்கெல்லாம் ஒரு ஆளுன்னு அந்த பாண்டியனுக்கும் பாண்டியனோட பசங்களுக்கும் நீ பயப்படுறதா? நீ எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நிற்கணும். தலை குனிஞ்சு நிற்க வேண்டியது அந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க தான். நீ செஞ்சதில் தப்பே இல்லை. ராஜியை அந்த கதிர் கல்யாணம் பண்ணிட்டு போனதுனால நாம் எவ்வளோ அசிங்கப்பட்டோம். அதே மாதிரி அந்த பாண்டியனும் அசிங்கப்பட்டு நிற்கட்டுமே. நீ நிம்மதியாரு, சந்தோஷமாரு, எனக்கு அதுதான் முக்கியம்னு சொல்ல, அப்பா நான் என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்காம நீ என்னை பேசக்கூட விடாம நீங்கள் என்னென்னவோ பேசுறீங்க. நான் உண்மையை தான்ப்பா சொல்கிறேன். இந்த அரசி மூலமாக பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சது உண்மை. அதே மாதிரி அரசியை அங்கே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் இவ கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு பெருசாக திட்டம் போட்டது எல்லாமே உண்மை. எனக்கு உதவி செஞ்சது சுகன்யாத்தை தான்ப்பா. ஆனால் நடந்தது ஒன்று, இந்த அரசி பொய் சொல்லி ஏமாற்றி இந்த வீட்டுக்கு வந்தது ஒன்றா போச்சுப்பா. நான் அரசி கழுத்தில் தாலி கட்டலை. ஏன் அரசியை கூப்பிட்டு போனதோட சரி, அவள் பக்கமே நான் போகலப்பா. அவளை வெளுத்து வாங்கினது உண்மை. கல்யாணத்துக்கு கொஞ்சம் முன்னாடி அரசியை கூப்பிட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் அரசி என் கூட தான் இருந்தான்னு சொல்லி அவளை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் அதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு நான் கெட்டாத தாலியை எடுத்து அரசி அவளே கழுத்தில் கட்டிக்கிட்டு என்னவோ நான் தான் தாலி கட்டின மாதிரி வந்து எல்லாரும் முன்னாடி நடித்து ஏமாத்திட்டாப்பா. அந்த அரசியை நான் கல்யாணம் பண்ணவே இல்லை. ஏன் அவளை நான் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா என் சுண்டு விரல் கூட அவள் மேலே படலை, என் நிழல் கூட படலைப்பா. இந்த அரசி ஏமாத்திட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்ல, டேய் குமாரு, உண்மையதான் சொல்றியா? நீ அப்போ அரசியை கூப்பிட்டு போய் அப்படியே கூப்பிட்டு வந்துட்டியா? அப்போ நீ தாலி கட்டலையா? இங்கே என்னென்னவோ நடந்துட்டு இருக்க மாதிரி நானும் சந்தோஷப்பட்டனே. அப்போ அந்த அரசி அவளா கட்டின தாலியோட தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காளா அப்படின்னு பதட்டமா சக்திவேல் கேட்க, இதுதான்ப்பா உண்மை, நடந்தது இதுதான். ஆனால் அந்த அரசி சொன்னது அம்புட்டும் பொய்ப்பா. நான் ஒன்றும் அரசியை உண்மையாக விரும்பலை, அரசி தான் வேணும்னு என்னைக்கும் நினைக்கல. பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்க தான் சரியான நேரம் பார்த்து அரசியை நான் கூப்பிட்டு போனேன். மற்றபடி எனக்கும் அந்த அரசிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவள் கழுத்தில் இருக்க தாலிக்கு நான் ஒன்றும் சொந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற நீ? என்னவோ தாலி கட்டி கூப்பிட்டு வந்துட்டேன்னு பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வச்சாச்சுன்னு சந்தோஷத்தில் இருந்தா நீ சொல்கிறதெல்லாம் கேட்டால் எனக்கே தலை சுத்துது அப்படின்னு சொல்லும்போது, அப்பா இதுதான் உண்மை. எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நான் வாழ முடியாது. அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு பெரியப்பா எனக்காக பார்த்த வசதியான பொண்ணு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. இந்த அரசி இனி வாழ்ந்தா எனக்கு என்ன, வாழாமல் இருந்தா எனக்கு என்ன? எனக்கு வாழ்க்கை நல்லா அமையணும். இந்த அரசியை பற்றி நான் யோசிக்க விரும்பலை. இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்கப்பா, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக இருக்குமாறு, இதெல்லாம் உன் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சா அம்புட்டு தான், ரெண்டு பேரையும் வெளியில் அனுப்பிடுவாரு தெரியும்லன்னு சொல்ல, நீங்கள் வேணா பொறுமையாக இருங்கப்பா, இனி நான் பொறுமையாக இருக்க மாட்டேன். அங்கே பாருங்க, எந்த உரிமையும் இல்லாமல் என்னோட தாலியை எடுத்துக்காத இந்த அரசி என்னவோ எல்லா உரிமையும் இருக்கிற மாதிரி என்னோட ரூமில் நல்லா தூங்குறா. ஆனால் ஒரு நாள் கூட நிம்மதியாக இல்லாமல் நான் வெளியில் உட்காந்துட்ருக்கேன். இந்த நிலமை எனக்கு அரசியால் தானே வந்தது. அவ கூட நான் சந்தோஷமாக வாழ்கிறதா? பிடிக்காத வாழ்க்கையை வாழ்கிறத விட தனியாகவே நான் இருந்துட்டு போயிடுவேன். ஆனால் அரசி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவளை நீங்கள் வெளியில் அனுப்புறீங்களா இல்லை நான் வெளியில் அனுப்பட்டுமான்னு கேட்க, குமாரு கொஞ்சம் பொறுமையா இரு, எந்த பிரச்சனையும் செஞ்சிடாத, ஒரு சரியான முடிவெடுப்போம் குமாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் குமார் நினைக்கிறாரு, அரசியை வெளுத்து வாங்கி இன்னைக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அரசி கழுத்தில் இருக்கிறது நான் கட்டின தாலி இல்லைன்னு சொல்லி இந்த அரசிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும். அப்போ தான் இந்த வீட்டில் நான் நினச்சது நடக்கும், நான் நிம்மதியாக இருக்க முடியும். அரசியோட குணத்தை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அரசி ரொம்ப அமைதியாக இருப்பா, பொறுமையாக இருப்பான்னு நினச்சேன். ஆனால் அவள் என்னை வெளுத்து வாங்கினதில் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த அரசி கூட நான் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாதுன்னு. அவள் என்ன என் நிம்மதியவும் சந்தோஷத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. ஆனால் அரசி நினைக்கிறது என்னைக்கும் நடக்காது அப்படின்னு நினச்ச குமார் அரசியை இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு திட்டம் போடுறாரு. அரசி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் எந்திரிச்சு அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க, அப்பத்தா உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்ல. அதுக்கு வடிவு, அப்போ கோமதி உனக்கு சமையலெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காளாமான்னு கேட்குறாங்க. பெருசாக சமைக்க தெரியாது, ஆனால் உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்னு சொன்னால் எப்படியோ சமைச்சு கொடுத்துருவேன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த வீட்டுக்கு மருமகள் ஆயிட்டேன்ல, இன்னும் சமைக்க கூட தெரியாமல் இருந்தா எப்படி அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே மாறி சொல்கிறாங்க, உன் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நீ உங்கள் அப்பா கிட்ட சொல்லி குமாரை கல்யாணம் பண்ணியிருந்தா நாங்கள்லாம் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்போம். இப்படி உன் குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கிறியே, அதை தான் கொஞ்சம் யோசிச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கு அரசி. உன்னால் உன் அப்பா கோமதி, உன் அம்மா கோமதி, உன் அப்பா பாண்டியன் இதெல்லாம் சாப்பிடாம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நீ ஏன் உன் குடும்பத்தை பற்றி நினைக்கலன்னு கேட்குறாங்க. அதுக்குடனே அரசி சொல்கிறாங்க, என் குடும்பத்தை பற்றி நினைக்கிறதா இல்லை உங்கள் பையனை காப்பாத்துறதான்னு தோணுச்சு. உங்கள் பையன்தான் நீ என் கூட வாழ வரலன்னா நான் இருக்கவே மாட்டேன், நான் ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரேடியாக போயிடுவேன்னு சொன்னாரே, அதுக்காக தான் உங்கள் பையனை காப்பாற்றுறதுக்காகவும் அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கறதுக்காகவும் தான் நான் என் குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் உங்கள் வீட்டு மருமகளாக வந்திருக்கேன். உங்கள் பையன் கட்டின தாலி என் கழுத்தில் இருக்குது, அதனால் இதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, நான் உங்கள் மருமக, நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்ல மருமகளாக நடந்துக்கிறாங்க அரசி. பரவாயில்ல, என்னதான் கல்யாணம் இப்படி நடந்து அரசி வந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மருமக தான் கிடச்சிருக்கான்னு அப்பத்தாவும் இங்கே மாறிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே ரூம்ல இருந்து வந்த குமார் அரசி கிச்சனில் இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே அரசி அழுதுகிட்டே, என்னங்க ஆச்சு உங்களுக்கு, எதுக்குங்க என்னை இப்படிலாம் கஷ்டப்படுத்துறீங்க? நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் இப்போ என்ன செஞ்சேன்னு இப்படி என்னை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி வெளுத்து வாங்குறீங்கன்னு கேள்வி கேட்க, நீ என்னடி செய்யலை, நீ என்ன செய்யலை, செஞ்சது எல்லாமே தப்பு. இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வந்திருக்கவே கூடாது. போனா போதுன்னு பொறுமையாக இருந்தா கிச்சனில் சமைச்சு கொடுத்து எல்லார் மனசையும் மாற்றி இங்கேயே இருந்துடலான்னு பார்க்குறியா? உனக்கு என்னடி உரிமையும் தகுதி இருக்குது என் வீட்டில் இருக்கிறதுக்கு? வெளியில வா அப்படின்னு சொல்லி அரசியோட கையை பிடிச்சி வீட்டுக்கு வெளியில அங்கே கூப்பிட்டு போறாரு. அரசி அழுதுகிட்டே போறாங்க. உடனே அப்பத்தா வடிவு மாறின்னு இங்கே குமாரை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. என்ன குமார் இதெல்லாம்? உன்னை நம்பி வந்திருக்கா, நீ விரும்பி தானே அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த. உன்னால் பாண்டியன் குடும்பமே தலை குனிஞ்சு நின்னாங்களே, அப்பா பதில் பேசாம வீட்டுக்கு வந்த மருமகளை வெளுத்து வாங்கி வெளியில அனுப்பணும்னு முடிவெடுத்திருக்கிறியே, இதுல என்ன நியாயம் இருக்கு? இப்போ அரசி என்ன தப்பு செஞ்சான்னு இப்படி பலார் பலார்னு வெளுத்து வாங்கினேன். முதல்ல இதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறமா நம்ம வீட்டு மருமகளை வெளியில கூட்டிட்டு போகலாம். திரும்பியும் பிரச்சனை செஞ்சு பாண்டியனை தலகுனிய வைக்காத, பாவம் கோமதி மனவேதனையில இருப்பாங்க, நீ செய்யறது ரொம்ப தப்புன்னு சொல்ல, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இந்த அரசி நம்ம குடும்பத்தை ஏமாத்தி தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கா, இவ கூட நான் வாழ மாட்டேன். அது மட்டும் இல்லை, எனக்கு பெரிய இடத்துல பொண்ணு பார்த்து வச்சிருக்கீங்கல்ல, அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இந்த வீட்டில் உரிமையோட இருக்கிறதா அப்படின்னு வெளியில கூட்டிகிட்டு போறாரு. இங்கே அரசி அழுதுகிட்டே வராங்க. அந்த சமயம் சரியா முத்துவேல் வந்து நிற்கிறாரு. இங்கே வந்த சக்திவேலும் இங்கே முத்துவேலை பார்த்துட்டு திரு திருன்னு முழிக்க, இந்த ஒன்றும் இல்லாத குடும்பத்திலேருந்து அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வராத குமார் நம்ம சொல் பேச்சை கேட்காம வீட்டை விட்டு அரசியை வெளியில் அனுப்பணும்னு நினைக்க, அண்ணனுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன நடக்க போதோ தெரியலையேன்னு சக்திவேல் நினைக்க, முத்துவேல் சொல்கிறாரு, என்ன குமார் என்ன பிரச்சனை? நேற்று தான் கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா அரசி, இப்போ என்ன பிரச்சனைன்னு வீட்டுக்கு வெளியில் வர கூப்பிட்டு வந்திருக்க, என்ன நடக்குதுங்கன்னு கேட்க அரசி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க மாமா, நான் எந்த தப்பும் செய்யலை, இந்த வீட்டுக்கு குமாருக்காக தான் நான் என் குடும்பத்தையே விட்டுட்டு வந்தேன்னு ஏற்கனவே சொன்னேன்ல. குமாரும் நானும் ரொம்ப விரும்பினோம், என் குடும்பம் முக்கியம் இல்லைன்னு குமாருக்காக நான் போய் தாலி கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனால் குமாருக்கு இப்போ நான் பிடிக்கலையாம், பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கலாங்களாமே, அதனால் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், உன் கூட வாழ மாட்டேன்னு என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப பார்க்குறாரு. என் குடும்பத்தை பற்றி கூட நான் யோசிக்கல, உங்களை பற்றியும் உங்கள் பையன் குமாரை பற்றியும் யோசிச்சதுக்கு எனக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு அரசி அழுகுறாங்க. அரசியோட சத்தத்தை கேட்டு இங்கே கடையிலேருந்து வந்த இங்கே பழனியும், அரசிமா என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, அதை ஏன் கேட்குறீங்க மாமா அப்படின்னு ஆரம்பிக்க, உடனே பழனியும் அங்கே பாண்டியனோட வீட்டில் போய், அக்கா குமாருக்கும் அரசிக்கும் பெரிய பிரச்சனை போல, குமார் அரசியை வெளியில் நிற்க வச்சு வெளுத்து வாங்குறான், நம்ம வீட்டு பொண்ணு அரசி கல்யாணமான ரெண்டாவது நாளே அழுதுட்டு வந்து நிற்கிறாக்கா, என்ன செய்யன்னு தெரியலன்னு சொல்ல, அங்கே அரசியோட அண்ணன்க அண்ணிங்கன்னு எல்லாருமே அங்கே பதட்டமாக வெளியில் வந்து பார்க்க உள்ளேயே உட்காந்து அழுதுட்டுருக்காங்க கோமதி. நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த அரசி அந்த குமாரை கல்யாணம் பண்ணிட்டு போனால் அவளுக்கு இந்த நிலமை தான் வரும், குமாரால் அவள் ஒரு நாள் கூட நிம்மதியாக வாழ மாட்டான்னு. எங்கள் பேச்செல்லாம் கேட்காம அந்த குமார் முக்கியம்னு போனால அதான் அரசி நல்லா அனுபவிக்கிறா. என் பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்னு கோமதி அழுதுட்டு இருக்கும்போது கதிர் ரொம்ப கோவமா, என்னடா செஞ்சிட்ருக்க, என் தங்கச்சி உன்னை நம்பி தானே வந்தா, ஒரு நாள் கூட அவளை நிம்மதியாக வாழ விட மாட்டியா அப்படின்னு கேட்க, நீ அமைதியா இரு கதிரு, உன்னால தான் நான் வந்து இந்த அரசியை அவமானப்படுத்தணும்னு இப்படி ஒரு முடிவெடுத்து உன் தங்கச்சி என் வீட்டில் வந்து எனக்கு உரிமை இருக்குன்னு பேசிகிட்டு இருக்கா, அரசி கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்ல ராஜி சொல்கிறாங்க, என்ன பேசிகிட்டு இருக்க குமார், நீ அண்ணன் தான், அதுக்குன்னு செய்கிற தப்பெல்லாம் செஞ்சா அண்ணன்னு பார்த்துட்டு இருக்க மாட்டேன். நேற்று தான் அரசி உன்னை கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு வாழ வந்தா, இப்போ என்னடானா அவ கூட வாழ மாட்டேன்னு சொல்கிற, இதில் என்ன நியாயம் இருக்குது? பெரியவங்க எல்லாரும் நிற்கிறீங்கல்ல, இந்த குமார் பேசுறதுக்கு யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்களா? உங்களால தான் குமார் இப்படிப்பட்ட வேலையை செய்கிறான் அப்படின்னு ராஜி எதிர்த்து பேசுகிறாங்க. உடனே முத்துவேலும், அரசியை முதல்ல வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போ குமார், பிரச்சனை செய்யாத, யார் யாரோ வந்து இப்படி நம்ம வீட்டு வாசலில் நின்று பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு ராஜியை பார்த்துட்டு முத்துவேல் சொல்கிறாரு, முடியாது பிரியப்பா, இந்த அரசி இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்துவேல் கேட்குறாரு, நீ கட்டின தாலி அரசி கழுத்தில் இருக்குது, அந்த உரிமையோட அவள் நம்ம வீட்டுக்கு தான் வருவா அப்படின்னு சொல்ல, அரசி இந்த தாலியை நானா கட்டினேன் அப்படின்னு குமார் கேட்க, அதுக்குடனே இங்கே அரசியும், வேற யாருங்க இந்த தாலியை கட்டினது, நானேவா அந்த தாலியை கட்டிக்கிட்டு வந்தேன், நீங்கள் தானே, நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன், உன்னை நம்பி தான் இருக்கேன், நான் உன்னை தான் விரும்பினேன்னு சொல்லி கூப்பிட்டீங்க, எனக்கு ஏற்பாடு பண்ண கல்யாணம் கூட வேண்டான்னு வர எனக்கும் தாலி கட்டி கூப்பிட்டு வந்தீங்க, இப்போ இந்த தாலியை நான் தான் கட்டினேனான்னு கேட்குறீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சு? இத்தனை நாள் நான் தான் முக்கியம்னு என்கிட்ட அவ்வளோ பாசமாக பேசுனீங்க, என்னை ரொம்ப விரும்புகிறதா சொன்னீங்க, இதுதான் உங்கள் பாசமா? அப்போ இத்தனை நாள் என்னை விரும்புகிறதா சொன்னது எல்லாமே என்னை ஏமாத்துறதுக்காகவும் என் குடும்பத்தை தலகுனிய வைக்கிறதுக்காகவும் தானா? அப்போ இந்த தாலியை நீங்கள் கட்டலையா குமார் அப்படின்னு சொல்ல, நான் உன் கழுத்தில் தாலி கட்டவே இல்லை, நான் கட்டணும்னு விருப்பப்படவும் இல்லை, ஏன்னா நான் உண்மையாகவே உன்னை விரும்பலை அப்படின்னு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு குமார். உடனே அரசி யோசிக்கிறாங்க, நீயே உண்மையை சொல்லு, நான் உண்மையை சொல்லி உன்னை பாதுகாக்கணும்னு நினச்சல்ல, உன்னை எதுக்குடா நான் காப்பாற்றணும், உண்மையை சொல்லி தலை குனிஞ்சு நில்லு, உனக்கு இனி வாழ்க்கையே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அரசி சொல்கிறாங்க, என்ன குமார் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க, எங்கள் அப்பா அம்மான்னு நேற்று எல்லாரும் அவமானப்பட்டு நின்னப்ப உங்கள் பொண்ணை அப்படியே கூப்பிட்டு வந்திருக்கேன், நேற்றெல்லாம் உங்கள் பொண்ணு என் கூட தான் இருந்தான்னு சொன்னீங்களே, அப்போ அதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் தெரியாமல் பொய் சொல்லி இப்போ உன்கிட்ட ஏமாந்து போய் நிற்கிறேன், உன் கழுத்தில் நான் தாலி கட்டவும் இல்லை, நீ என் மனைவியும் கிடையாது அப்படின்னு அரசி மேலே உள்ள கோபத்தில் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கும் போதே அங்கே பாண்டியன் கோமதின்னு எல்லாரும் மெதுவாக வெளியில் வந்து பார்க்க இங்கே குமார் சொல்கிறாங்க, நான் செஞ்ச பெரிய தப்பே இந்த அரசியை விரும்புகிற மாதிரி ஏமாத்துனது தான். ஏன் தெரியுமா அப்படி செஞ்சேன்? பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்கிறதுக்காகவும் இனி அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காகவும் அரசியை வச்சு நான் பெருசாக திட்டம் போட்டேன். ஆனால் இந்த அரசியோட திட்டத்தில் தான் நான் மாட்டிக்கிட்டு இப்போ முழிக்கிறேன். இந்த அரசிக்கு நான் வாழ்க்கை தரவும் இல்லை, கல்யாணம் பண்ணவும் இல்லை. ஏன் அரசி பக்கமும் போல, என் அரசி என்னோட சுண்டு விரல் கூட அரசி மேலே படலை. அரசி அவள் விருப்பப்பட்ட கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு என்னை மறந்துட்டு சதீஷை கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்துட்டா. ஆனால் நான் இந்த அரசியை அப்படியே விடக்கூடாதுன்றதுக்காகவும் அரசி மூலமாக பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவும் நானும் அரசியும் ஒன்றா இருக்க மாதிரி ஃபோட்டோலாம் இருக்குன்னு ஏமாற்றி வர வச்சு அரசியை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அப்போ கூட அரசி என் அப்பா அம்மா விருப்பப்பட்ட கல்யாணத்தை நான் செஞ்சுக்கணும், என்னை விட்டுருன்னு அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசினான். ஆனால் கல்யாணத்தை நிப்பாட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரசியை கூப்பிட்டு வந்து நான் வந்து அரசி என்னை தேடி வந்தா அரசி என்ன தான் விரும்பினான்னு பொய் சொன்னேன். ஆனால் அரசி எனக்கே பெரிய பிரச்சனை தர மாதிரி அவளே ஒரு தாலியை கட்டிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் குமார் தான் என்னை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு பொய் சொல்லிட்டா. ஆனால் அரசி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் தெரியுது அரசி கூட நான் வாழவே முடியாது, அரசி இருந்தால் நான் நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இந்த அரசி கூட நான் வாழ மாட்டேன். நான் தான் பொய் சொல்லி உங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டேன். பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்க நான் தான் திட்டம் போட்டேன். அரசி கழுத்தில் இருக்கிறது நான் கட்டின தாலியே இல்லை, இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க பெரியப்பா அப்படின்னு அழுதுகிட்டே குமார் உண்மையை சொல்ல, உடனே அரசியும் அதான் குமார் மூலமாகவே உண்மை தெரிஞ்சிருச்சே, நான் குமாரை விரும்பவும் இல்லை, எங்கள் அப்பா அம்மா பார்த்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். குமார் என்னை ஏமாற்றி வர வச்சு என்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்குது, அதெல்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன், அப்புறம் உனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு பொய் சொல்லி மன்னிப்பு கேட்க வர வச்சான். நானும் அந்த சுகன்யா அத்தை பேச்சை நம்பி மன்னிப்பு கேட்க போனேன். சொல்லப்போனால் திட்டம் போட்டது இந்த குமாரா இருந்தாலும் குமாருக்கு உதவி செஞ்சது சுகன்யா அத்தை தான். இதெல்லாம் வெளியில சொன்னா பிரச்சனை வரும்னு நான் பொறுமையா இருந்தா இந்த குமார் என் குடும்பத்தை தலகுனிய வச்சதுக்கு அப்புறமா நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? நானே வசமா மாட்டிக்கணும்னு குமார் நினைச்சான். இப்போ நான் அவன் கூட வாழ்ந்தா சரிப்பட்டு வராதுன்னு அவனே உண்மையை சொல்லிட்டான் அப்படின்னு தான் கழுத்துல தானே கட்டின தாலியை கழட்டி இங்க குமார்கிட்ட வீசுறாங்க அரசி. இந்த தாலிக்கு குமார் ஒன்றும் சொந்தம் கிடையாது, நான் கட்டின தாலியை நானே கழட்டிட்டேன். நான் இப்போ என் அப்பாவோட பொண்ணாதான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன். நீ என்ன என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறது? எனக்கு வெளியில் போக இடம் இல்லைன்னு நினச்சி தானே சொன்னேன். என்னை பார்த்துக்கிறதுக்கு என் அப்பா அம்மா என் அண்ணனுங்க அண்ணிங்கன்னு எல்லாரும் மன்னிச்சு என்னை கூப்பிட்டு போக தயாராக தான் இருக்காங்க. ஆனாலும் நீ செஞ்சதெல்லாம் உன் மூலமாகவே வெளியில் வரணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தேன் அப்படின்னு சொல்ல, இங்கே தலை குனிஞ்சு நின்ன முத்துவேலும் வந்து ரொம்ப கோவமாக குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்க, என் தங்கச்சிக்கு இந்த குமாரால் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கா, ஏமாற்றி கூப்பிட்டு போனது மட்டும் இல்லாமல் செய்யாத தப்பெல்லாம் அரசி செஞ்சான்னு சொல்லி இப்படி அவமானப்படுத்திட்டானே இந்த குமாருன்னு கதிர் செந்தில் சரவணன்னு எல்லாரும் குமாரை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்க, அவமானப்பட்டு நிற்கிறாரு குமார். உடனே கோமதி, ஏன் அரசி இதை முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த குமாரையும் சும்மா விட்டுருக்க மாட்டோம், நாம் நினச்ச மாதிரியே அந்த சதீஷையும் நீ கல்யாணம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. எனக்கு சதீஷ் கூட கல்யாணம் நடக்கிறத விட என் அப்பா யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்றது மட்டும்தான் எண்ணமாக இருந்தது. இந்த சதீஷை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நீயும் நானும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் வந்த சொந்தக்காரங்க முன்னாடிலாம் காமிச்சு உன் அப்பாவை தலகுனிய வைப்பேன்னு சொல்லிதாம்மா என்னை ஏமாற்றி வர வச்சான். அதை நம்பி தான் இந்த குமார்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பி வந்துடலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே குமார் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போய் அங்கேருந்து என்னை வெளியில் வர விடாமல் செஞ்சுட்டான். இப்போ உண்மையெல்லாம் குமார் மூலமாக தெரிஞ்சிருச்சுல, மன்னிச்சு என்னை ஏற்றுக்கோங்கம்மா, எனக்குன்னு யாருமே இல்லைம்மா, நான் தப்பு செய்யவே இல்லை, தப்பு செஞ்சது எல்லாமே இந்த குமார் தான். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களாம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாமா, உங்கள் கூடயே நான் இருந்துக்கிறேன்னு அரசி அழுகும்போது உடனே கோமதி என்ன செய்யன்னு தெரியாமல் அரசியோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அழுகுறாங்க. உடனே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா இந்த குமார் என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு, என் பேத்தியே இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டாளேன்னு சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ளே இவனோட கோபத்தாலையும் இவன் செஞ்ச தப்பாலையும் அந்த அரசியோட வாழ்க்கையில் குமார் இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த குமாரெல்லாம் திருந்த மாட்டான். முத்துவேலு, குமாரை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடு. இதுக்கு மேலேயும் குமார் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது. இவனுக்கெல்லாம் நீ யாரையும் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கவே வேண்டாம். வசதியான வாழ்க்கையும் வசதியான வீட்டிலேருந்து நல்ல வசதி வாய்ப்பான பொண்ணு வேணும்னு சொல்லி தானே நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்த அரசியவே வெளியில் அனுப்பணும்னு நினச்சான். இவனுக்கு இந்த சொத்தும் கிடைக்கக்கூடாது, ஒரு வாழ்க்கையும் கிடைக்கக்கூடாது. குமாரை வெளுத்து வாங்கி வெளியில் அனுப்பிடு முத்துவேலு, நாம் அவமானப்பட்ட வரைக்கும் போதும்னு அப்பத்தா ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. உடனே முத்துவேலும் செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு ரெண்டு குடும்பத்தையும் தலகுனிய வச்சுட்டியே, உன் மேலே நான் அவ்வளோ நல்ல அபிப்பிராயம் வச்சுருந்தேன், ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேல குமாருன்னு வெளுத்து வாங்குறாரு முத்துவேல். அங்கே பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப கோபமாக முத்துவேலையும் சக்திவேலையும் திட்டுறாங்க. இப்படிப்பட்ட பையனை வச்சுக்கிட்டு நீலாம் இருக்கிற பாரு, உங்கள் பொண்ணு ராஜியை நாங்கள் நல்லா தான் பார்த்துக்கிறோம், ஆனால் என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டிங்கல்ல, நீங்கள்லாம் எப்படி நல்லா வாழ்கிறீங்கன்னு நாங்கள் பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு இங்கே வந்து கோமதி ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. தன்னுடைய பொண்ணு அரசி மேலே தப்பு இல்லை, பிரச்சனைக்கு காரணமே இந்த குமாரு தான்னு குமார் மூலமாகவே உண்மை தெரிஞ்ச உடனே இங்கே அரசியை மெதுவாக அழுதுகிட்டே தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு பாண்டியன். ஆனால் இருந்த கோவத்தில் கதிர் குமாரை வெளுத்து வாங்குறாரு. என் தங்கச்சி வாழ்க்கையை இப்படி செஞ்சுட்டியேடா, உன்னையும் உன் குடும்பத்தையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வெளுத்து வாங்கின உடனே பாண்டியன் குடும்பத்து முன்னாடி நாம தான் தலை குனிஞ்சு நின்றுருக்கோம். ஏன்னா நம்ம பையன் குமார் செஞ்சது பெரிய தப்பு, செய்யாத தப்பை செஞ்சதா சொல்லி அந்த பொண்ணை ஏமாத்திருக்க கூடாது, நடக்க இருந்த கல்யாணத்தை குமார் நிப்பாட்டியிருக்கவே கூடாது, குமார் செஞ்சது பெரிய தப்பு, இனி குமார் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முத்துவேல் கோவத்தில் ஒரு முடிவெடுக்கிறாரு. அரசியோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். இந்த அரசியால் எனக்கு தான் வாழ்க்கை இல்லாமல் இப்போ வீட்டை விட்டே பெரியப்பா என்னை வெளியில் அனுப்பிட்டாங்களே, அரசியால் எனக்கு இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு ரொம்ப கோவத்தில் இருக்காரு குமார்.